Praise Lord. இந்த காலை வேளையில் தெய்வீக தொடுதலுக்கு உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலே எபிரேயர் ரெண்டாம் அதிகாரம் வசனம் பதினெட்டை வாசிப்போம். ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. பாருங்க, இயேசு நம்மை போலவே பாடுபட்டார், சோதிக்கப்பட்டார். சோதிக்கப்பட்டது நிமித்தமாக நாம் சோதிக்கப்படும் போது, நாம் பாடுபடும் போது நமக்கு உதவி செய்யவும் அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவருக்கு தெரியும் வலி என்றால் என்ன அப்படின்னு அவருக்கு தெரியும், வேதனைன்னா என்னன்னு அவருக்கு தெரியும், துன்பம்னா என்னன்னு அவருக்கு தெரியும், வறுமைன்னா என்னன்னு தெரியும், பசின்னா என்னன்னு தெரியும். ஸோ இதெல்லாம் தெரியாத ஒரு தேவனை நீங்களும் நானும் ஆராதிக்கவில்லை. இது எல்லாவற்றையும் தெரிந்த, அறிந்த, புரிந்த தேவனை தான் நீங்களும் நானும் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் இந்த காலை வேளையிலே உதவி செய்கிறவராய் இருக்கிறார். உதவி செய்ய வந்தவர் அவர். நமக்காக நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு உதவி செய்யும்படி வந்தவராய் அவர் இருக்கிறார். ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதை செயல்படுத்துவதற்கு ரெண்டு காரியங்கள் தேவைப்படுகிறது. ஒன்று, அதை செயல்படுத்துவதற்கான வழி அவர்களுக்கு தேவைப்படுகிறது. அதை செயல்படுத்துவதற்கான வலிமை அவர்களுக்கு தேவைப்படுகிறது. இது ரெண்டும் இருந்தால் மட்டும்தான், இது ரெண்டும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் அவர்கள் உதவி செய்கிறவர்களாக மாறுகிறார்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த எபிரேயர் ஆக்கியோன் ஆகிய பவுல் எதை பற்றி பேசுகிறார் என்று சொன்னால், உதவி செய்கிறவர் எப்படிப்பட்டவர், நமக்கு உதவி செய்யும்படி வந்தார் பார்த்தீங்களா, அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்றத பத்தி இந்த பகுதியிலே அவர் பேசுகிறார். அவர் எப்படிப்பட்டவர் தெரியுங்களா? உங்களுக்கும் எனக்கும் இதுவரைக்கும் உதவின எபினேசராய் அவர் இருந்திருக்கிறாரே, அவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், அவர் சகலத்தையும் உண்டாக்கினவர், அவர் ரட்சிப்பின் அதிபதியாய் இருக்கிறவர், அவர் நம்மை பரிசுத்தம் செய்கிறவராய் இருக்கிறவர், அவர் உறவை நமக்கு ஏற்படுத்துகிறவர், அவர் பிள்ளைகளாக நம்மை ஏற்றுக்கொண்டவர், நம்மை போல் மனிதரானவர், மரணத்திற்கு அதிகாரியான பிசாசானவனை அழித்தவர், நம்மை விடுதலை பண்ணும்படி மரணத்தை ஏற்றுக்கொண்டவர். உலகில் கை கொடுத்து தூக்கி விடுபவர்கள் மிகச் சிலரே, மற்றபடி நம்மை மிதித்து ஏறுபவர்கள் அதிகம். ஒருவேளை நமக்கு சமமாய் இருப்பவர்களை கைப்பிடித்து தூக்கி விடுவதற்கு நாம் தயங்குவது இல்லை. ஆனால் ஒருவேளை அந்த மனிதன் கெட்டு போனவனாக, அந்த மனிதன் வழிமாறி போனவனாக, அந்த மனிதனுக்கு எந்த இடத்திலிருந்தும் ஒத்தாசை இல்லாத சூழ்நிலை இருக்கும்போது, அவனுடைய நிலைமை சற்று மோசமானதாக இருக்கும்போது அவனை கரம் பிடித்து தூக்கி விடுவதற்கு நம்மால் முடிவதில்லை. ஏனென்று சொன்னால், இந்த உலகில் உலகில் கை கொடுத்து தூக்கி விடுபவர்கள் மிகச் சிலரே. ஆனால் நம்மை மிதித்து ஏறுபவர்கள் தான் அதிகம். ஒருவேளை நமக்கு சமமாய் இருப்பவர்களை நாம் கை கொடுத்து தூக்கி விடுவது என்பது மிகவும் இயல்பாக நாம் பார்க்கிறதான ஒரு காட்சிகளாக இருக்கலாம், நாம் பார்த்திருக்கலாம். ஆனால் நம்முடைய நிலைமை மோசமாக இருக்கும்போது, ஒருத்தருடைய நிலைமை மோசமாக இருக்கும்போது, ஒருத்தருடைய நிலைமை ரொம்ப பரிதாபமாக இருக்கும்போது, ஒருத்தருடைய நிலைமை கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில் இருக்கும்போது, அவர்கள் கெட்டு போனவர்களாய் இருக்கும்போது, அவர்கள் நாசமானவர்களாய் இருக்கும்போது, அவர்கள் பாழாய் போனவர்களாய் இருக்கும்போது, அவர்களை தூக்கி விடுகிறவர் தான் நம்முடைய ஆண்டவர். நல்ல நிலையில் இருக்கும்போது நம்மை தூக்கி விடுகிறவர்கள் மனிதர்களாக கூட இருக்கலாம். ஆனால் கெட்டு போன நிலைமையிலிருந்து தூக்கி விடுகிறவர் நம்முடைய தேவனாய் இருக்க, நம்மை தூக்கி விடுகிறவராய் இருக்கிறார். நமக்கு உதவி செய்கிறவர் பிரதான ஆசாரியராய் இருக்கிறார். நமக்கு உதவி செய்கிறவர் இந்த மனுகுலத்தை படைத்தவராய் இருக்கிறார். நமக்கு உதவி செய்கிறவர் தன் ஜீவனை கொடுத்தாகிலும் கெட்டுப்போன நிலைமையிலிருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டும் என்ற துடிப்பை உடையவராய் இருக்கிறார். ஆகையால் இந்த காலை வேளையிலே நமக்கு உதவி செய்கிறவர் யார் என்கிறதான அறிவு, அவர் எப்படிப்பட்டவர் என்கிறதான அறிவு, உணர்வு நமக்குள் வர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இந்த காலை வேளையிலே ஆண்டவரே நீர் எப்படிப்பட்டவர் என்பதை இந்த எபிரேயர் ஆக்கியோன் சொன்னது போல எங்கள் வாழ்க்கையில் அதை உணர்வதற்கு, நாங்கள் எங்களுக்கு உதவி செய்ய வந்த அந்த எபினேசர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்வதற்கு ஆண்டவர் இன்னும் கிருபை தர வேண்டும். உதவி செய்ய வந்தவர் எப்படிப்பட்டவர் அப்படின்றத இந்த காலை வேளையில் நாம் தியானித்தோம். அவருக்கு நன்றி சொல்லுவோம். நமக்கு அவர் உதவி செய்தபடியினாலே தான் நாம் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவனுடைய உதவிக்கரம் நமக்காக நீட்டப்பட்டதின் மூலம்தான் நாம் இன்றும் ஜீவித்து கொண்டிருக்கிறோம். மனிதனுடைய உதவிக்கரங்கள் ஒருவேளை நம்மை விட்டு அகற்றப்படலாம், ஆனால் தேவனுடைய உதவிக்கரம் ஒருபோது நம்மை விட்டு அகற்றப்படாது. ஆகையால் இந்த காலை வேளையிலே கண்களை மூடி உதவி செய்ய வந்தவருக்கு நன்றி சொல்லுங்க. இதுவரை உதவின எபினேசருக்கு நன்றி சொல்லுங்க. இனிமேலும் நம்மை நடத்த போகிற, நம்மோடு கூட இருந்து நம்மளை வழி நடத்த போகிற இம்மானுவேலருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு உதவி செய்ய வந்தவர். ஆண்டவரே, நீர் உதவி செய்ய வந்தவர். எங்களுடைய வாழ்க்கையில விழுகை, அழுகை, சோர்வு, போராட்டம், கைவிடப்படுதல், துரத்தப்படுதல், ஆண்டவரே ஒன்றுமில்லாமையில், ஆண்டவரே பலவீனங்கள், பரிதாபமான நிலைகள், மோசமான சூழ்நிலைகள், இது எல்லாத்தையும் நாங்கள் சந்திக்கும் போது எங்க கூட இருந்து ஆண்டவரே நீரும் அதை அனுபவிக்கிறீர். அது உமக்கு தெரியும், அந்த வலி என்னன்னு தெரியும், அந்த வேதனை என்னன்னு தெரியும். ஆகையால் தான் நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாக பரிதவிக்கிற ஆசாரியராய், பிரதான ஆசாரியராய் நீர் எங்களுக்காய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து உதவி செய்வீராக. தொடர்ந்து உம்முடைய உதவியின் கரம் எங்களுக்காக நீட்டப்பட்டிருப்பதாக. அந்த உதவியின் கரத்தின் பிடித்து கொண்டு நாங்கள் தொடர்ந்து ஓட நீர் உதவி செய்தருளும். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் அந்த உதவியின் கரத்திற்காக நன்றி சொல்லுகிறவர்களாய் மாற உதவி செய்யும். ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.